குருவே சரணம் சரணம்.
வணக்கம், என் பேர் வேணுகோபால். இந்த செஷனை ரிலேஷன்ஷிப் பற்றி அப்பா சார் எவ்வளவு சூப்பராக சொல்லியிருக்காரு. மிக அருமை, மிக அருமை. ஒவ்வொரு பாயிண்ட்டும் அப்படியே புல்லட்ஸ் மாதிரி இருக்குது. வாழ்க்கைக்கு அவ்வளவு பயன்படுது. இந்த விஷயங்கள்லாம் எனக்கு ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் முன்னாடி கிடச்சிருந்தா என் லைஃபே வேற லெவலில் இருந்திருக்கும். இந்த மாதிரி நிறைய முக்கியமான விஷயங்கள் சரியாக தெரியாமல் நான் நிறைய சொதப்பிட்டேங்க என் வாழ்க்கையில். மாமியார் மருமக விஷயங்களில், my wife ஹேண்ட்லிங்கில், அவங்க மூளை வேற நம்ம மூளை வேறங்கிறது புரியாமல், எங்களுக்குள்ள புரிதல் இல்லையோன்னு எனக்கும் என் மனைவிக்கும் சில விஷயங்களில் கசப்பானது, அதனால ஒரு டிஸ்டன்ஸ் வர்றது, நாங்கள் ஃபிசிக்கலாக ஒன்றா இருந்தாலும் மென்டலி கொஞ்சம் செப்பரேட்டடாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருந்தது. இப்படியெல்லாம் பல வருஷம் எனக்கு ஓடி இருக்கு. எனக்கு இது வரையும் கல்யாணம் ஆகி இருபத்தஞ்சி வருஷம் ஆகுது. இன்றைக்கி இந்த சார் சொன்ன விஷயங்கள் எல்லாம் புரிஞ்ச பிறகு இதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு சொல்யூஷனும் கொடுத்தார் பாருங்க. ஆஹா, அப்போ இன்னைக்குலேருந்து என் லைஃபே வே புரட்டி போட போகிறேன்றது ஒரு நம்பிக்கை எனக்கு வந்துடுச்சு. Thank you so much. இந்த கிளாஸ் கொடுத்தாருக்கு என்னுடைய இது ஹிருதயபூர்வக நமஸ்காரங்கள். Thank you, thank you, thank you so much for this wonderful session.
என்ன புண்ணியம் செய்தேனோ?